ஜூபிட்டர்ல மொத்தம் 79 மூன்ஸ் இருக்கு. ஆனா அதோட மூன்ஸ்ல கொண்டு போய் நம்ம எர்த்தையும் கொண்டு போய் வச்சா என்ன ஆகும்? சோ அப்படி ஒருவேளை நம்ம வச்சோம் அப்படின்னா ஜூபிட்டரோட பயங்கரமான கிராவிட்டி ஃபோர்ஸ் பூமியில நம்மளோட வாழ்க்கையை எப்படி அஃபெக்ட் பண்ணும்னு கற்பனை பண்ணி பாருங்க. நம்மளுடைய வானம் எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாம உறைஞ்சு போய் இருக்கிற, அதுவும் ஃபுல்லா வால்கனோவா இருக்கிற ஒரு பிளானட்ல நீங்க எப்படி தப்பிப்பீங்க? இதுதான் கோட்டு சூட்டு. அண்ட் இதோ ஒருவேளை பூமி ஜூபிட்டரோட ஒரு மூணா இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்? பூமியில இருந்து ஜூபிட்டரை பார்க்கும்போது உண்மையிலே சின்னதா தான் தெரியும். ஆனா ஜூபிட்டருக்கு பக்கத்துல போய் பாத்தீங்க அப்படின்னா அதால கிட்டத்தட்ட 1300 எர்த்தை ஹோல்ட் பண்ணி வைக்க முடியும். நான் சொல்றதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. பூமி ஒருவேளை ஒரு கிரேப்ஸா இருந்துச்சு அப்படின்னா ஜூபிட்டர் அப்படிங்கிறது ஒரு பாஸ்கெட் பால் சைஸ்ல இருக்கும். நமக்கு வெறும் ஒரே ஒரு மூன் தான் இருக்கு. ஆனா ஜூபிட்டருக்கு கிட்டத்தட்ட 79 மூன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம சயின்டிஸ்ட் இன்னுமே கவுண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோ கண்டிப்பா சொல்றேன், ஜூபிட்டர் உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் தான். ஜூபிட்டரை நாம மூன் மாதிரி சுத்தி வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறவங்களுக்கு இது வரப்பிரசாதமா இருக்கும். ஆனா பிரச்சனை என்னன்னா நம்ம போட்டோவை வச்சு உயிர் வாழ்ந்துட முடியாது. ஏன்னா பூமியில நிறைய வால்கனோஸ் வெடிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம பூமியில நம்மளோட எல்லா மார்னிங்ஸும் ரொம்ப ரொம்ப கோல்டா இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஜூபிட்டர் கிட்டத்தட்ட சன்ல இருந்து 778 மில்லியன் கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கிறதுனால. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பூமியில இப்போ இருக்கிறத விட 25 மடங்கு கம்மியான ஹீட் இருக்கும். அதிர்ஷ்டவசமா சன் இன்னுமே பயங்கர வெளிச்சமா இருக்கிறதுனால நம்மளால டே லைட்டை என்ஜாய் பண்ண முடியும். ஆனா பூமியில இப்போ ஒரு நாள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 40 மணி நேரமா இருக்கும். ஆனா இது உங்களுக்கு தெரிய போறது இல்ல. காரணம் என்ன அப்படின்னா நீங்க ஒருவேளை ஜூபிட்டரோட மூணான எர்த்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டே லைட்னா என்னன்னு கூட தெரியாது. ஜூபிட்டர்ல இருக்கிற மத்த மூன்ஸால நம்ம கிரகத்துல எக்கச்சக்கமான பெரிய பெரிய அலைகள் வீச ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற இன்னொரு பிரச்சனை, இந்த மூன்ஸால நம்ம பூமியில இன்டர்னல் டெம்பரேச்சர் பயங்கரமா ரைஸ் ஆகும். அதனால பூமி மொத்தமும் நிறைய எர்த்குவேக், வல்கனோ அண்ட் சுனாமி கூட உருவாகலாம். ஜூபிட்டர்ல பூமியை விட 10 மடங்கு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் பயங்கரமா இருக்கிறதுனால ஜூபிட்டர்ல இருந்து எக்கச்சக்கமான ரேடியேஷன் வெளியாகும். அதனால ஒருவேளை நீங்க உண்மையிலே உயிர் வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பூமிக்கடியில அண்டர் கிரவுண்ட்ல பதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பூமியில ஒரு வருஷம் அப்படிங்கிறது ஜூபிட்டர்ல ஒரே மாசத்துல முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம ஜூபிட்டர் சூரியனை சுத்தி வர்றதுக்கு கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆகும். சோ ஜூபிட்டர்ல ஒரு மாசம் முடியறதுக்குள்ள கிட்டத்தட்ட 12ல இருந்து 60 ஆஸ்ட்ராய்டு அல்லது காமெட்ஸ் ஜூபிட்டர்ல போய் மோதுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இந்த ஆஸ்ட்ராய்டு சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி அதோட பின் விளைவுகள் உண்மையிலேயே பெருசா இருக்கும். ஏன்னா ஜூபிட்டரோட கிராவிடேஷன் ஃபோர்ஸ் ரொம்ப பயங்கரமா இருக்கிறதுனால மோத வர்ற ஆஸ்ட்ராய்டோட ஸ்பீடு கிட்டத்தட்ட மணிக்கு 2,16,000 கிலோமீட்டர் கூட எட்டும். சோ ஒருவேளை பூமி அப்படிங்கிறது ஜூபிட்டரோட ஒரு மூணா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை நட்டாத்துல விட்ட மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம பூமி ஜூபிட்டரோட ரொம்பவே சின்னதா இருக்கிறதுனால இந்த மாதிரி மோத வரக்கூடிய காமெட்ஸும் ஆஸ்ட்ராய்டும் பூமியில வந்து மோதும். அதனால நீங்க பூமியில அண்டர் கிரவுண்ட்ல ஒளிஞ்சிருந்தாலும் பூமி ஒரு இடிதாங்கியா செயல்பட்டு நீங்க அண்டர் கிரவுண்ட்ல ஒளிஞ்சிருக்கிறதுக்கு யூஸே இல்லாம பண்ணிரும். சோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க வேற ஏதாவது ஒரு வீட்டை கண்டுபிடிச்சு தான் போயாகணும். நீங்க நல்லா தான் கேம் பிளே பண்ணீங்க, ஆனா பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு கிரேப்ஸை பாஸ்கெட் பால் சைஸ்க்கு பக்கத்துல கொண்டு வர்றது அவ்வளவு நியாயமான விஷயம் கிடையாது. ஆனா அதுக்காகலாம் எப்பவுமே உங்க கியூரியாசிட்டியும் சயின்ஸை பத்தின உங்களோட ஆசையும் விட்டு கொடுத்துறாதீங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருங்க. ஆனா ஒருவேளை பூமியில கடலே இல்லாம இருந்தா என்னாகும்?
வெல், அந்த சம்பவத்தை வேற ஒரு கோட்டு சூட்டு போட்டுட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி தரமான சம்பவங்களை தெரிஞ்சுக்க நம்ம கோட்டு சூட்டை போட்டுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காம தட்டி விட்டுருங்க. அண்ட் வாழ்க்கையை ரசிச்சிட்டே வாழ மறக்காதீங்க.